ஓம் நம சிவாய. திருமூலர் அருளிய திருமந்திரம் பாடல் 77. மறையோரவரே மறையவரானால் மறையோர்தம் வேதாந்த வாய்மையில் தூய்மை குறையோர்தம் மற்றுள்ள கோலா கலமென்று அறிவோர் மறைதெரிந்தனராமே. விளக்கம்: சிவமறையின் மெய்ப்பொருளைச் சிவகுருவால் உணரும் அவரே சிவமறையர். ஆனால் அவருக்குரிய மறைமுடியால் பெறப்படும் வாய்மை, தூய்மை இவற்றில் குறையுடையோர் செய்யும் புறச் செயல்களனைத்தும் பிறர் மெச்சச் செய்யும் ஆகுல நீர என்று மெய்யறிவுடையோர் கூறுவர். அங்ஙனம் அஞ்சாது கூறும் வஞ்ச நெஞ்சமிலாரே சிவமறை தெரிந்த சிவ அந்தணராவார். குறையோர் என்பதற்கு அயன்மொழி நூல்வழி யொழுகுவார் என்றலும் ஒன்று. கோலாகலம் சந்தை கூட்டிரைச்சல் ஆகுலம். சிவசிவ!